Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம வாழை நார் பட்டுலேயே இந்த மாதிரி லைன்ஸ் வரக்கூடிய டிசைன் வாழை நார் பட்டு பார்க்கலாம். ஸோ லைன்ஸ் வாழை நார் பட்டு இதில் இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நம்ம ஜரி வந்த பிளைன் வாழை நார் பட்டுலாம் பார்த்துருக்கோம். இன்றைக்கி தான் இந்த மாதிரி லைன்ஸ் வர மாதிரியான வாழை நார் பட்டு லைன்ஸோடு வருது. ஸோ நிறைய கலர்ஸ் எடுத்து போட்டே இருக்காங்க. நீங்கள் பாட்டுக்கு எடுத்து போடுங்க, நான் பாட்டுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஸோ இது வந்து முந்தானை. ஸோ பிளாக்ல வந்து முந்தானை வந்துடுது. ப்ளவுஸ் வந்து இதில் வராது. ரேட் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது. ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கெலாம் ப்ளவுஸ் வராதுங்க. ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எழுநூறுனா தான் ப்ளவுஸ் வரும். இது வந்து முந்தானை. சாரி உள்ள ஃபுல்லாமே இந்த டிசைன் வந்துடுது. அழகான வாழை நார் பட்டு, அலைனா அழகான வாழை நார் பட்டு, தயவு செஞ்சு வாங்கி கட்டு.
வாங்கி கட்டு இல்லாட்டி வாங்கி அதுக்கு நாங்களே கட்டுறோம்.
சூப்பரா இருக்குக்கா.
ஒண்ணு வாங்கி எழுதி வாங்க விடு கண்ணு மாதிரி வாழ அடுத்த வாழ வைல மாதிரி.
சரி, அடுத்தது காட்டுங்க. அப்படியே நீங்க காட்டுங்கக்கா. அழகான ப்ளூ, அதுலேயே வந்து ப்ளூங்க. எல்லாமே பிளாக்ல தான் முந்தானை வருது. கிரேவா? பொதுவாக வந்து பட்டு வந்து பிளாக்ல வராதுங்க. ஸோ இது டார்க்கர் ஷேட் ஆஃப் ஒரு கிரேன்றாங்க. ஸோ இது வந்து முந்தானை ப்ளவுஸு. ஸோ ரன்னிங் வந்து சி ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு வராதுங்க. ரன்னிங்கில் தான் அந்த மாதிரி வரும். ஸோ நீங்கள் வந்து இந்த கலரில் கட்டலாம், இல்லைன்னா அந்த மாதிரி பார்டர் கலரில் வந்து ப்ளவுஸ் மேட்சப் பண்ணி வியர் பண்ணுங்கள். டார்க் ஷேட் ஆஃப் ப்ளூவில் வந்து ஜாஸ்மின் கிளாத் அந்த மாதிரி எடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடுத்த சாரீ பிங்க் வித் வயலட்டில். ஸோ இது வந்து முந்தானை.
இல்ல இல்ல
ஸோ சாரீ உள்ள ஃபுல்லாமே பிங்க்கில் வந்து இந்த மாதிரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. அழகான வாழைநார் பட்டுங்க, ட்ரெண்டியான ஒரு வாழைநார் பட்டு. ஸோ இது வரைக்கும் நான் லைனில் வர மாதிரி வாழைநார் பட்டு பார்த்ததே இல்லைங்க. பிளெயினில் தான் பார்த்துருக்கேன். இந்த வாட்டி லைனில் பார்த்துருக்கேன். ஸோ நல்லா இருக்குல்ல? தம்ப்நெயில் இப்படி வச்சிடுறேன் நான். பிளைனாக பார்த்துருப்பீங்க, லைனில் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலெக்ஷன். ஸோ அடுத்த சாரீ லைட் வெயிட்டாக இருக்குங்க. கிரே தாங்க. இந்த இப்போ தாங்க பார்டர் கலர் வந்து நல்லா மேட்சப் ஆகுது பாருங்க. அப்போ எல்லா சாரிலையுமே வந்து பார்டர் வந்து கிரேல கொடுத்துருக்காங்க.
எதுக்கு உடைக்கிறது தெரியல. நல்ல கட்சியில ஒரு கட்டத்தை உடஞ்சு
டபுள் சைடு வந்து காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க பார்டர் வந்து. இது முந்தான ஸ்ட்ரைப்ஸ் வருது.
செக் பண்ணா வச்சாங்க. செக் பண்ணி வச்சுருக்காங்க.
வாழைநார் பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ். வாழைநார் பட்டு தயவு செஞ்சு வாங்கி கட்டு.
அம்மா அந்த வீடியோ முடியும் போது வீடியோ அப்படி எடுத்துட்டு வரேன். நீங்க கையெடுத்து இப்படி வணக்கம் சொல்லி வாழை நார் பட்டு தயவு செஞ்சு வாங்கி கட்டு அப்படின்னு முடிங்க. ப்ரொமோ கொடுப்போம். ஸோ அழகான க்ரீனில் வந்து சாரீ வந்து அதே மாதிரி லைன்ஸ் வருது. இது முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஓகே அக்கா. அம்மா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, இப்போ எடுத்துட்டு வருவேன் உங்கள்கிட்ட. ஆஹா, அழகான வாழை நார் பட்டு தயவு செஞ்சு வாங்கி கட்டு.
அழகான வாழைநார் பட்டு தயவுசெய்து வாங்கி கட்டு, இல்லாட்டி வாங்கி கொடு.
சரி முடிச்சுட்டு வரேன். இன்னும் ஒரு சரிதான் இருக்கு, காமிச்சிட்டு வரேன். தப்பு இல்லாம சொல்லணும், நீங்க தப்பு இல்லாம சொல்லணும். எங்க சொல்லுங்க.
அழகான வாழைநார் பட்டு தயவுசெய்து வாங்கி கட்டு.
ஆ வணக்கம் சொல்லி சொல்லணும். ஆ ஒன்றும் சொல்லல.
பழக்கமே இருக்கக்கூடாது, கையெடுத்து தூரம் வைக்கக்கூடாது.
இது வந்து அடுத்து வந்து அழகான ஒரு பிங்க் பேக்ரவுண்டில் இது முந்தானங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த டிசைன் வந்து டபுள் சைடு பார்டரில் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ வாங்க இப்போ வந்து நம்ம ஆண்டல் அம்மாட்ட போய் கேட்கலாம். ஆமாம் சொல்லுங்க.
வணக்கம், அழகான வாழைநார் பட்டு தயவுசெய்து வாங்கி கட்டு.
ஆ சூப்பர்மா. இந்த சாரீ கடகடன் வித்து தீர போகுது. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த வாழைநார் பட்டு கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து டெய்லி ஒவ்வொரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ அழகான வாழை நார் பட்டு தயவு செஞ்சு வாங்கி கட்டு கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம பார்த்தாச்சு. இன்னொரு வீடியோவில் செம்மையான கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்டோட புது வெரைட்டிஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.